அன்பு நேயர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமது சிந்தனைக்கு வழங்கப்பட்டுள்ள திருப்பாடல் திருப்பாடல் தொன்னூற்றி நான்கு. பல்லவியாக நாம் ஜெபிக்கும் ஜெபம், ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். அன்பானவர்களே, இத்திருப்பாடல் தொன்னூற்றி நான்கு ஒரு நம்பிக்கை திருப்பாடல் என கருதப்படுகிறது. இதில் நீதிமான்களின் துயரமும் போராட்டமும், அதோடு பகைவர்கள் தீயவர்களின் அக்கிரமங்களும் படம் பிடித்து காட்டப்படுகின்றன. ஒருபுறம் நீதிமான்கள் துன்புறுகிறார்கள், இன்னொரு புறம் தீயவர்கள் நீதிமான்களை துன்புறுத்துகின்றார்கள். இந்த யதார்த்தத்தை வைத்து இறை நம்பிக்கை வெளிப்படுத்தும் திருப்பாடலாக இதனை இதன் ஆசிரியர் படைத்திருக்கின்றார். தீயவர்களினால் பாதிப்புக்குள்ளானவர்கள் யார்? வசனம் ஆறு சொல்கிறது, கைம்பெண்கள், அந்நியர், திக்கற்றவர்கள், இவர்கள்தான் தீயவர்களினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்கின்றது. தீயவர்கள் நினைக்கிறார்கள் தங்கள் விருப்பப்படி நடந்தால் தங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்று. இது ஒரு தவறான நம்பிக்கை. இந்த தவறான நம்பிக்கையில் அவர்கள் வாழ்கிறார்கள், நடக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வழிகாட்டுதலின்படி நடப்பதில்தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கின்றது, உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்று நல்லவர்கள், நீதிமான்கள் நம்புகின்றார்கள். தீயவர்கள் நீதிமான்களை வதைக்கின்றவர்கள். தங்கள் தீய எண்ணத்தின்படி அவர்கள் வாழ்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு தண்டனை இருக்கின்றது. என்ன தண்டனை அவர்களுக்கு கிடைக்கின்றது? பதிமூன்றாவது வசனம் அழகாக எடுத்துச் சொல்கின்றது. பொல்லாருக்கு குழி வெட்டப்படும் என்று திருப்பாடல் குறித்து காட்டுகின்றது. ஆம், தங்கள் மனம் போன போக்கிலே நடப்பவர்கள், தங்கள் தீய எண்ணத்திலே மகிழ்ச்சியை கண்டடைய நினைப்பவர்கள், தாங்கள் வெட்டிய குழியில் அவர்கள் விழுவார்கள். ஆனால் நீதிமான்கள், நல்லவர்கள் கடவுளுடைய அறிவுரைக்கு, வழிகாட்டுதலுக்கு தங்கள் உள்ளத்தை திறந்து கொடுக்கின்றார்கள். கடவுள் விரும்புகின்றபடி அவர்கள் வாழ்வதற்கு அவர்கள் பணிந்து வருகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு துன்பத்திலிருந்து விதிவிலக்கு இல்லை என்பதை இத்திருப்பாடல் உறுதிப்படுத்துகின்றது. நல்லவர்கள் ஆண்டவருக்காக வாழ்கிறார்கள். ஆனால் அப்படி வாழ்கின்ற பொழுது அவர்கள் துன்பத்தையும் சந்திக்க வேண்டும் என்பது யதார்த்தமாக இருக்கின்றது.
ஆயினும் நீதிமான்களை ஆண்டவர் கைவிடாமல் துன்பத்தின் வழியாக அவர்களை பயிற்றுவிக்கின்றார். துன்பத்தை அவர்களின் மேன்மைக்காக ஆண்டவர் பயன்படுத்த அனுமதிக்கின்றார். எனவேதான் இந்த கருத்தை வெளிப்படுத்தும் வசனத்தை இன்றைய பல்லவியாக ஜெபித்தோம். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். இறைவன் துன்பங்களின் வழியாக பயிற்சி அளிக்கின்றார். துன்பங்களின் வழியாக நல்லவர்களின் தகைமையை வெளிக்கொணர்கின்றார். இப்படி ஆண்டவருக்காக துன்பத்தை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு கடவுள் ஆறுதல் அளிக்கின்றார். ஆண்டவர் நல்லவர்களை கைவிட மாட்டார், அவர்களோடு இருக்கின்றார், அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றார். மேலும் பதிமூன்றாவது வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம், அவர்களின் துன்ப நாள்களில் அவர்களுக்கு அமைதி அளிப்பீர் என்று. ஆம், இறைவன் ஆறுதலோடு அமைதியையும் வழங்குகின்றார். கடவுளை நம்பி வாழ்வோர், கடவுளை நம்பி வாழும் நேர்மையாளர்களுடைய வாழ்க்கையிலே நீதி, அமைதி, விடுதலை இவற்றை அவர்கள் சுவைப்பார்கள். திருப்பாடல் ஏழு பத்தாவது வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம், கடவுளே என் கேடயம், நேரிய உள்ளத்தோரை அவர் விடுவிப்பார் என்று. திருப்பாடல் முப்பத்தி ஆறு பத்தாவது வசனம் இவ்வாறு நமக்கு சொல்கிறது, உம்மை அறிந்தோருக்கு உமது பேரன்பையும் நேரிய உள்ளத்தோருக்கு உமது நீதியையும் தொடர்ந்து வழங்கியருளும் என்று. ஆம், அன்புக்குரியவர்களே, கடவுள் நல்லவர்களை கைவிட மாட்டார். அவர்களை நீதியிலும் அமைதியிலும் விடுதலையிலும் வைத்து காப்பார். எனவே நமது துன்பங்களில் மனம் தளராமல் இறைவன் காட்டும் வழியில் நடக்க நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஜெபம். எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் வரும் துன்பங்களைக் கண்டு மலைத்து போகாமல், திகைத்து போகாமல், அவற்றின் வழியாக நீர் எங்களை பயிற்றுவிக்கின்றீர் என்ற உண்மையை உணர்ந்து நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாய் வாழ அருள் தருவீராக. ஆமென்.